யோசேப்பு தன்னுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரை, தேவனை மையமாய் கொண்டது தன்னுடைய குடும்ப வாழ்க்கையில், இன் his family life. நாற்பத்தி ஓராம் அத்தியாயம் ஐம்பத்தி ஓராம் வசனத்தில் அவன் தன்னுடைய ரெண்டு குமாரருக்கு, ரெண்டு ஆம்பளை பையங்க கொடுத்து வச்சவன், இந்த ரெண்டு ஆம்பளை பையங்களுக்கு அவன் வந்து பெயர் விடுறான். ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு. Joseph called the name of the first born Manasseh. ஏன் மனாசேன்னு பேர் விட்டான்? எங்கள் தாத்தா பேர், எங்கள் பூட்டன் பேர் எல்லாம் கிறிஸ்தவங்க வந்து மூணு பேர் வச்சுட்டு அந்த மூணு பேரை விட்டுட்டு நாலாவது பேரில் கூப்பிடுவாங்க. அப்படி கிடையாது. அவன் அவன் கரெக்டாக வந்து மனாசேன்னு பேர் விட்டான். அதுக்கு ஒரு காரணம், காரண பெயர் என்ன விட்டான்? Because God. கொண்டாடாம் பாருங்க. ஏ, அவன் பிள்ளைங்க பேர் விடும்போது கடவுள் கொண்டாடாம் பாரு. Because God has made me forget all my toil and all my father's house. தேவன் என்னுடைய உபத்திரவங்களெல்லாம் வேதனைகளெல்லாம் மறக்க செய்தார். எனவே அவ்வித அர்த்தம் கொள்ளும் மனாசே என்கிற பெயரை என் மூத்த மகனுக்கு நான் விடுகிறேன், கொடுக்கிறேன். அடுத்து the name of the second he called Ephraim. அதுக்கும் காரணம் ஃபார் காட். என்ன பாருங்க, லைஃப்ல இதை நான் எப்படி செய்கிறேன், ஃபார் காட். நான் அங்கே போகிறேன், ஃபார் காட். நான் இதை செய்ய மாட்டேன், because God. இதான் யா காட் சென்டர்ட் லைஃப்ங்கிறது. For God, because of God, unto God, from God, to God, through God. எதனால போட்டு பாருங்க, அதான் காட் சென்டர்ட்னஸ் என்பது. சரி, இது மட்டும் இல்லை, பிறகு யாக்கோபு வந்து இதெல்லாம் யாருப்பா அந்த ரெண்டு பசங்க நிற்கிறாங்களே, இவங்க யாரு அப்படின்னு கேட்கும்போது அப்போ ஜே ஜேக்கப் கேட்குறாரு, who are these கேட்குறார். அப்போ Joseph said to his father, they are my sons whom God has given me in this place. கைதட்டலாம் போல இருக்கு யோசேப்புக்கு. இந்த இடத்தில் தேவன் எனக்கு தந்த பிள்ளைகள். பிரியமானவர்களே, குடும்ப வாழ்க்கை என்பது நன்மைகளும் இன்பங்களும் இன்னல்களும் துன்பங்களும் கலந்து வருவதுதான். A problem free family is rather rare. பிரச்சனையே இல்லாத குடும்பம், முரண்பாடே வராத ஒரு குடும்பம் என்று ஒன்றும் இல்லை என்பது என்னுடைய சொந்த கருத்து.
குடும்பத்துக்கு குடும்பம் பிரச்சனையினுடைய தரமும் பிரச்சனையினுடைய வகையும் தான் மாறுமே ஒழிய பிரச்சனை இருக்கதான் செய்யும். அதை நம்முடைய முற்கால தமிழர் அறிஞர்கள் அழகாய் சொல்லி வைத்தார்கள், வீட்டுக்கு வீடு வாசப்படி. எனவேதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நல்ல ஒரு அனுபவ ரீதியாக அவர் சொல்கிறார். அவர் ஒரு குடும்பஸ்தன் இல்லை, ஆனால் அவர் ஒரு குடும்பத்தில் அவர் வளர்ந்தார். ஏன்னா அவர் ஒத்துக்கு ஒரு மகனா இல்லையே. மரியம்மாளுக்கு யோசேப்புக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு பேர் பிள்ளைங்க இருந்தாங்க. எட்டு பேருக்கு சோறு போட்டு எட்டு பேருடைய பிளேட்டையும் கழுவி எழுவி எட்டு பேருக்கும் பெட்டு எல்லாம் சாதாரண காரியமாக இருந்திருக்காது. அதான் ஆண்டவர் அழகாக சொன்னார், நீங்கள் ஒரு வீட்டுக்குள்ளே போகும்போது முதல்ல இந்த வீட்டுக்கு சமாதானம் கூறுங்க. When you enter a house, first say peace. First shout shalom. சமாதானம் உண்டாகட்டும் என்று சொல்லுங்கள். அவனுக்கு ரெண்டு பிள்ளைங்க யோசேப்புக்கு. முத பிள்ளைக்கு மனாசேன்னு பேர் விட்டான். ஏன்னா I want to forget my problems. ரெண்டாவது சன்னுக்கு எப்ராயிம்னு பேர் விட்டான். ஏன்னா ஆண்டவர் என்னை ஃப்ரூட்ஃபுல்லாக கனி நிறைவாக இருக்க செய்தார்னு சொன்னான். First to forget, second to be fruitful. இப்படி தான் நமக்கு ஃபேமிலி லைஃப் இருக்கணும். அநேக காரியங்களை தலைக்கு மேல் தூக்கி வைக்காமல் மறந்து பின்தள்ளி விட்டு எப்படி கனி கொடுப்பது என்று நாம் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். இதைத்தான் நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்திலே யாக்கோபினுடைய நீண்ட ஆசீர்வாதங்கள் அடங்கிய அந்த தீர்க்க தரிசன வார்த்தைகளிலே எவ்வளோ அழகாக சொல்கிறார் பாருங்கள். ஜெனிசிஸ் ஃபார்ட்டி நைன் டுவெண்ட்டி டூலேருந்து நான் வாசிக்கிறேன். Joseph is a fruitful bough, a fruitful bough by a well. His branches run over the wall. The orchards have bitterly grieved him and shot at him and hated him. But his bough remained in strength, and the arms of his hands were made strong by the hands of the mighty God of Jacob. From there is the shepherd, the stone of Israel. என்ன அழகா வந்திருக்கு பாருங்க. இதுல என்ன வருதுன்னா, கடவுளை ஸ்டோன் ஆஃப் இஸ்ரேல், பைபிள் எங்கேயுமே அந்த வார்த்தை கிடையாது. ஸ்டோன், ஹீஸ் அ ராக்னு இருக்கு. பட் இந்த இடத்துல ஸ்டோன் ஆஃப் இஸ்ரேல், கல் அப்படின்னு இருக்கு.
என் பேர் ஸ்டான்லின்னு உங்களுக்கு தெரியும். அந்த பேரை ஏன் விட்டாங்கன்னு எனக்கு தெரியும். அந்த நாட்களில் நாசரேத்தில் இருந்த ஒரு பிரபலமான ஒரு ஆஸ்பத்திரி ஸ்தாபகர்களில் ஒருவராகிய டாக்டர் வேத போதகம், அவர் தான் பிரபல சிஎம்சி மருத்துவரான டாக்டர் ஏஜே செல்வபாண்டியனுடைய மாமனார். ஸோ அந்த டாக்டருடைய அம்மா எங்கள் அம்மா இடத்துல சொன்னது, ஏன்னா அந்த அம்மா தான் எனக்கு ஞான தாய் சொன்னது, ஸ்டான்லி ஜோன்ஸ்னு சொல்லி ஒரு பெரிய ஊழியக்காரர் இருக்கிறாரு, அவரை மாதிரி உன் மகன் வரணும். அந்த நாட்களில் பிரிட்டிஷ் ஆர்மியில் ஸ்டான்லின்னு ஒரு சோல்ஜர் இருந்தார். இவர் ஒரு சோல்ஜர் ஆஃப் the கிராஸும் வரணும்னு சொல்லி விட்டாங்க. நல்ல ஒரு ஜெபத்தோடு விட்டாங்க. நான் இன்றைக்கி I am a soldier of the cross and I am also a preacher of God's word. So அவர்கள் எனக்கு கொடுத்த பெயர் அந்த ஒரு நோக்கத்தோடு கொடுத்தாங்க. ஆனால் அந்த பெயருக்கு என்ன அர்த்தம்னு எனக்கு எவ்வளோ நாளும் தெரியாது. கொஞ்ச நாளுக்கு முன்னால் ஒரு டிக்ஷனரி எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். அதில் ஸ்டான்லின்னு சொன்னால் ஸ்டோனி ஃபீல்டுன்னு அர்த்தமும், அது கல் பரப்பப்பட்ட நல்ல கல் மாதிரி இருக்கிற ஒரு நடைபாதை அல்லது மெடோ ஸ்டோனி என்று அர்த்தமாக புரிஞ்சுக்கிட்டேன். அதான் இவ்வளோ நாள் ஓடி இருக்குது. இது ஸ்டோனாக இல்லைன்னு சொன்னால் இது ஓடி இருக்காது. ஆண்டவர் என்னை ஸ்டோனாக மாற்றினார். இப்பவும் நிறைய நேரங்களில் கீறல் விழுது, ஆனாலும் கூட ஓரளவுக்கு தாக்கு பிடிக்க முடியுது. பிரியமானவர்களே, யோசேப்பு கனிதரும் செடி. சில நேரங்களில் ஆண்டவர் நம்ம மூலமாக மக்களுக்கு பழம் கொடுக்க விரும்புவார். சில வேளைகளிலே நம் மூலமாக பழ ரசம் கொடுக்க விரும்புவார், பழச்சாறு கொடுக்க விரும்புவார். பழத்தை பறித்தால் போதும், பழச்சாறு வேண்டும் என்றால் அதை புளிய வேண்டும். என்னுடைய புத்தகங்களிலே எவையெல்லாம் பழங்கள், எவையெல்லாம் பழச்சாறு என்று வாசிக்கிறவர்களுக்கு தெரியும். அவ்விதமான அனுபவங்கள் வழியாக கசக்கி பிழியப்படும் பொழுதுதான் அது சாறாக வெளிவரும். நீங்கள் ஆயத்தமா? குடும்ப வாழ்க்கையிலே தேவனை மையமாய் கொண்டிருக்கிறதை தவிர வேறு நிவாரணமோ வேறு வழியிலே கனி கொடுக்க வழியோ கிடையவே கிடையாது. ஒரு சிறிய தகவல். வருகிற திங்கட்கிழமை இருபத்தி ஒன்று செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபது லிலியனும் நானும் எங்களுடைய திருமண பொன்விழாவை நாங்கள் நினைவு கூர்கிறோம். ஐம்பது ஆண்டுகளை நிறைவேற்ற ஆண்டவர் உதவி செய்தார். எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள்.